செயின் வேறு கர கர கரன்னு சவுண்ட் வந்துகிட்டே இருக்குங்க. வண்டி ஓட்ட முடியல. ஷோ, இங்கே பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குது. இதை வேறு க்ளீன் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்களா செயின் எவ்வளோ லூஸாக இருக்குன்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் இங்கே பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் டைட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டோட்டலாக செயின் ஸ்ப்ராக்கெட்டை சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணுறதுக்கு 1000 ரூபா ஆகும். ஆனால் நான் சொல்கிற ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 1000 ரூபா இல்லாமல் வெறும் 10 ரூபாயில் செயினை புதுசாக மாற்றிடலாங்க. அது என்ன ட்ரிக்ஸ்ன்னு சொல்லித்தரேன். சரி வாங்க போகலாம். ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் ப்ளூன் ஷாப் பேசுகிறேன். ஓகே, புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செயின் லிங்க் ஒன்று வாங்கணும். இந்த டைப் லிங்க்கில் பாருங்களேன், 4 சைடுமே லப்பர் ஓரிங் இருக்குது. ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டவுட்டுங்க. ஸோ அதனால் லப்பர் ஓரிங் இல்லாத இந்த மாதிரி ஒரு டைப்பில் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ கழட்டினதுக்கப்புறம் மிஸ் ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக. ஓகேங்க, இப்போ நமக்கு என்னென்ன டூல்ஸ் தேவை அப்படின்னா சுத்தியல் வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரு, அலைன் கீ வேணும், அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் என்கிட்ட இதான் இருக்குது. ஸோ அதனால் இதை எடுத்துக்கிட்டேன். கட்டிங் ப்ளையரு, அப்புறம் டபுள் அண்டு 10 11, ஒரு க்ரீஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ ஸ்பேனர் 8 mm, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீனிங்க்கு ஒரு ப்ரெஷ்ஷு, அப்புறம் கிளாத்து. அது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 நட்டு வேணும். ஓகேங்களா? அது எதுக்கு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன ரிவிட் ஆணி மாதிரி இந்த மாதிரி ஆணி வேணும். நார்மல் ஆணி இல்லாமல் இந்த மாதிரி ஆணி வேணும். ஓகேங்களா? இது எதுக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருங்க, இந்த ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக இந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேங்க. இருங்க, இந்த முதல்ல இந்த க்ளீனிங்கை முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஓரளவு பார்த்தீங்கன்னா நார்மலாக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய டீத் இருக்குது பார்த்தீங்களா? பெரிய டீத்து ரொம்ப தேஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நார்மலாக தேஞ்சிருக்கணும். அதாவது ரொம்ப தேஞ்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட் தான் மாற்றி ஆகணும். ஏன் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தேயல, தெரியுதுங்களா? செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட லாஸ்ட் வரைக்கும் இது போயிருச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் வரைக்கும் டைட் வச்சு இந்த மெயின் ஆக்சில் வந்து லாஸ்ட் வரைக்கும் இழுத்து டைட் வைக்கிற மாதிரி வச்சாச்சு. ஸோ அப்படி வச்சும் பார்த்தீங்கன்னா பல்லு இன்னும் கொஞ்சம் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி தானே ஃபீல் வருது நமக்கு பொதுவாக நீங்கள் பார்க்கும்போது. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா தாங்க அந்த ட்ரிக்ஸு யூஸ் ஆகும். ஓகே, வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த போல்ட்டை நம்ம கழட்ட போகிறோங்க. இந்த போல்ட்டை கழட்டுறதுக்கு தான் இந்த டீ பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் சைஸு. ஸோ கரெக்டாக இருக்குங்களா? இருங்க, இதை கழட்டிடுவோம். ஸோ 3 ஸ்க்ரூ யூஸ் பண்ணி இப்போ இதை வெளியே எடுக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலாக இந்த சின்ன கியர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தேயில, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, தெரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஓல்டு லிங்க், இதை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணணும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கட்டிங் ப்ளையர். அவ்வளோதாங்க, கழட்டிட்டோம். ஸோ இது மாதிரி இந்த கிளிப்பை கழட்டிட்டோமா.
ஓகே, எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, நம்ம சொன்ன மாதிரியே ஓரிங் இருக்குது பார்த்தீங்களா? ஓரிங் டைப்பு தெரியுதுங்களா? ஓரிங்கு ரெண்டுமே இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. செயினாக கட்டியாச்சு. இது பாருங்கள், ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், ஓடி ஓடி இந்த இடத்துல ஸ்டெப் விழுந்துருக்கு தெரியுதா? இது பாருங்க, இதான் ஓடி ஓடி தேஞ்சிருக்கும், இந்த மாதிரி தேஞ்சிருக்கும். அதுக்கு தான் இந்த ஜாயிண்ட்டை வாங்கணும், நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஓகே, இருங்க, நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம். பாருங்கள், ஆக்சுவலாக இங்கே ஒரு ரிவீட் இருக்கா, இந்த ரிவீட்டை தான் நம்ம அடித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், ஆக்சுவலாக இந்த நட்டு எதுக்கு தேவைப்பட போகுது அப்படின்னா, இப்போ நட்டை தூக்கி வச்சுட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டான ஒரு ஸ்டீல் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஹேமரை வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே நட்டு இருக்குது. ஸோ இந்த ரிவீட்டுக்கு நேராக நட்டை வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடித்து உள்ளே போனதுக்கப்புறம், ஐ மீன் சமமாயிடுச்சுங்களா? இப்படி போனதுக்கப்புறம் இந்த நட்டை மேற்கொண்டு உள்ள வச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அப்பதான் பேலன்சிங்கில் நிற்கும். ஸோ இப்போ தாங்க இந்த ஆணி தேவை, ரிவீட் ஆணி மாதிரி. இதை ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க, இவ்வளோ டேரெக்ஷனில் பிடிச்சிக்கோங்க. இதுக்கு நேராக அந்த ரிவீட்டுக்கு மேலே அப்படி உட்கார்ற மாதிரி, ஓகேங்களா? வந்துட்டு இப்படி அடிச்சிங்கன்னா உள்ளே ஓடிடும். அவ்வளோதான், தெரியுதுங்களா? வந்துருச்சா? பண்ணிவிட்டு அதே மாதிரி அடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ ரிவீட்டு பாருங்கள் எங்கே வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஸோ 3 நட்டு எதுக்கு சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், 3 நட்டு எதுக்கு சொன்னேன்னா, ஒரு நட்டு போட்டோமா, பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும். நம்மள்ட்ட சின்ன சைஸ் தானே இருக்குது. ஸோ சர்ஃபேஸ் ஏரியா பாருங்கள், இங்கே டச் ஆகிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால் 3 நட்டு இந்த ஹைட்டுக்கு ஈக்குவலாக நம்ம இதை நிற்க வச்சுக்கணும். பெரிய நட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒன்று போதுங்க. ஆக்சுவலாக நம்மக்கிட்ட பெரிய நட்டு இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணும்போது நமக்கு இருக்கிறத வச்சு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். ஸோ அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக அதை உள்ள இறக்கிக்கிட்டோம். ஒரே நேர்கோட்டில் இருக்கான்னு பார்த்துக்கணும். சரி, ஒரே அடி தான், அவ்வளோதான். கிட்டத்தட்ட வந்துருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சுங்க. தெரியுதுங்களா? இப்போ இதே மாதிரி ஜாயின் பண்ணுற மாதிரி அந்த சர்ஃபேஸ் ஏரியா வந்துருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ நம்ம இவ்வளோ தூரம் கம்மி பண்ணியிருக்கோம் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக. ஸோ இவ்வளோ தூரம் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ நாள் லைஃப் வரும். அவ்வளோதான், முடிஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா கெரோசினில் நல்லா வாஷ் பண்ணுங்க. வாங்க வாஷ் பண்ணுவோம். கெரோசின் இல்லைங்க, அதனால் ப்ளூ நைட்டுலேருந்து சுட்டுட்டேன் அவன்கிட்டருந்து. சரி ஓகேங்க, இதை க்ளீன் பண்ணிடுவோமா? எல்லா பக்கமும் போகிற மாதிரி லைட்டாக ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்சாச்சா? ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்து அப்படியே இது பண்ண வேண்டியதான். கொஞ்சம் எல்லா பக்கத்தும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி.
இதே மாதிரி இதை க்ளீன் பண்ணுவோம். இருங்க, க்ளீன் பண்ணிட்டு வரேன். இங்கே பாருங்க, செயினை பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஆக்சுவலாக ஃபுல்லாக சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் அதை க்ளீன் பண்ணிட்டோம். எப்படிங்களா, ஆனால் துரு பிடிச்சிருக்குங்க. நல்ல வேலை பார்த்து ஏதோ க்ளீன் பண்ணிட்டோம். முன்ன இருந்ததுக்கு இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக க்ளீன் பண்ணிட்டோம்ல. இதையும் கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருங்க, இதையும் க்ளீன் பண்ணிடுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி கெரோசின் ஊற்றி எல்லா இடத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணுறோம். ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி அப்படியே ஊற வைக்கணுங்க. இருங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்ப்போம். இப்போ கெரோசின் ஊற்றி ஊற வச்சாச்சுங்களா. இப்போ இந்த சின்ன வீலை கழட்டி க்ளீன் பண்ணுவோங்க. அது பார்த்தீங்கன்னா அலைன்க்கு பார்த்தீங்கன்னா 4 mm. இப்போ ரெண்டு நட்டையும் கழட்டியாச்சு. ஸோ இந்த இதை லைட்டாக அப்படி சுற்றி விட்டு எடுக்கணும். அவ்வளோதாங்க, எடுத்தாச்சு. ஸோ இப்போ கியரை ஈஸியாக எடுத்துடலாம். முடிஞ்சுங்க. ஃபுல்லாக பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள் ஆக்சுவலாக எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அந்த இதெல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோமா. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்டை லூஸ் பண்ணுறோம். இதே மாதிரி ஆப்போசிட்டில் நட்டை லூஸ் பண்ணுறோம். அப்புறம் 10 ஸ்பேனர் வச்சு இதை லூஸ் பண்ணிவிட்டு இதை முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி தள்ளுறோம். இங்கே தள்ளுறோம். இங்கே தள்ளினதுக்கப்புறமே தான் அங்கே சின்ன வீலை ஃபிட் பண்ணிவிட்டு அங்கே ஃபிட் பண்ணிட்டு அங்கேருந்து செயினை இழுத்து இதில் கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ அந்த வேலையை முடிச்சுட்டு வரலாம். இப்போ இந்த நட்டை கட்ட போகிறோங்க. அப்பா செம டைட்டாக இருக்குங்க. கட்டியாச்சு, லூஸ் பண்ணியாச்சு. ஓகேங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி அப்படியே முன்னாடி தள்ள வேண்டியதான். டபுள் எண்டு 10 ஸ்பேனர் வச்சு இதை லூஸ் பண்ணுவோங்க. இதை லூஸ் நம்ம ஃபுல்லாக இந்த எண்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டோங்க. இப்போ இதே மாதிரி அந்த பக்கம் பண்ண போகிறோம். இதுவும் அதே மாதிரி நம்ம லூஸ் பண்ணிடுறோங்க. ஓகே, இதையும் லூஸ் பண்ணிடுறோங்க. ஸோ இதையும் அதே மாதிரி ஃபுல்லாக இந்த நட்டை வந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம எடுக்க போகிறோம். டபுள் எண்ட் வச்சு லூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த நெட்டும் லாஸ்ட் வரைக்கும் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த நட்டை பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இங்கே வரைக்கும் தள்ளுற மாதிரி இது வரைக்கும் இதை அடித்து தள்ள போகிறோம். இப்போ அப்படியே கையிலேயே அடிச்சு உள்ள தள்ள போகிறோங்க. கையில் அடித்து போகல, யூஸ் பண்ணுறோம். ஓகேங்க. இப்போ ஆக்சுவலாக இங்கே இருந்தது எவ்வளோ தூரம் போயிடுச்சு பார்த்தீங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே இருந்துச்சு, இப்போ இங்கே போயிடுச்சு. இந்த இது பாருங்கள், இங்கே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்னாடி இருக்கிற அந்த சின்ன கியர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பல்லை பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணுறோம் எடுத்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவை எடுத்தோமா உள்ளேருந்து.
இந்த ஸ்லீவை அதே மாதிரி உள்ள போடுறோம். நெக்ஸ்ட்டு இந்த வீல் மாட்ட போகிறோம். ஸோ இந்த வீலோட டேரெக்ஷன் வந்து ஓல்டு வந்து இப்படி தாங்க இருந்துச்சு முன்னாடி. அங்கே அந்த செயின் இழுத்து இழுத்து இந்த பல்லோட டேரெக்ஷனே கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இப்படி இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும், இந்த பக்கம் வளைஞ்ச மாதிரி இருக்குங்களா? இப்போ நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னா இப்படி திருப்பி போட போகிறேன். ஸோ திருப்பி போட்டேன்னா இங்கே இழுக்க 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 இந்த பல்லு கொஞ்சம் ஈவனாக கொஞ்சம் தேயிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்படி இருந்த டேரெக்ஷனை இந்த மாதிரி மாற்றி போட போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாக் நட்டு இதை வந்து அதே மாதிரி உள்ள தள்ளிடணும். இப்படி உள்ள தள்ளிட்டோமா, தள்ளினதுக்கப்புறம் அந்த நட்டையை ரொட்டேட் பண்ணி இந்த ஸ்க்ரூ போகிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ போகிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா இது வெளியே வராமல் இந்த இது தடுக்கும். இப்போ இது இப்படியே எடுத்தோன்னா வெளியே வந்துருங்களா? இதை இப்படி சுற்றி லாக் பண்ணால் இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு இருக்கும் இந்த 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 ஆங்கிளில். ஸோ அது வந்து இந்த வீலை வெளியே விடாமல் இருக்கிறதுக்காக இந்த லாக் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நட்டை டைட் வைக்கும்போது என்ன ஆகும்னா, இது கியரில் போட்டு தான் நம்ம டைட் வைக்கணும், இல்லைனா ஃப்ரீ வீல் சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ கியர் ஆனதுனால சுற்ற விடாது, கியரில் விழுந்ததுனால. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அழகாக டைட் வச்சுக்க வேண்டியதான். டைட் வச்சாச்சு அலங்கி வச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி டைப்பில் இந்த வண்டிக்கு ஆக்சுவலாக இதுக்குள்ளே பாருங்கள் ஓரிங் இருக்கா? ஓரிங் பாருங்கள், தெரியுதா ஓரிங்கு? ஸோ இந்த மாதிரி ஓரிங் இருக்கிற டைப்பில் வாங்கணும். ஏன் அப்படின்னா இங்கே ஸ்டெப் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்டெப்பில் இந்த ஓரிங் உட்காரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஓரிங் வருது இதுக்கு. நம்ம இதை வந்து இந்த கிளிப்பை வந்து நெளிச்சிடாமல் அழகாக கட் பண்ணணும். ஸோ இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா? அழகாக வெளியே எடுத்துகிட்டு ஸோ இந்த மொதல் லாக்கை வந்து பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, ரிலீஸ் பண்ணிட்டோம். சேம் அதே தான், இந்த பக்கம் இந்த ஸ்லீவ் இருக்கட்டும். நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பக்கம் இப்படி உள்ள விட போகிறோம். தெரியுதுங்களா? இந்த பக்கம் அவ்வளோதான், உள்ள விட்டுட்டோமா? ஸோ இங்கே ஒரு அதே மாதிரி ஸ்லீவ் இப்படி போடுறோம். இந்த பக்கமும் ஸ்லீவ் இப்படி போடுறோம். போட்டுட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை இதுக்கு மேலே ஃபிட் பண்ணி இதை வச்சு லாக் பண்ணிடுறோம். இதை கொஞ்சம் லைட்டாக அமைக்க பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அந்த சப்பம் அமுக்கும் போது அந்த ஸ்லீவ் உட்காரும், தெரியுதுங்களா? ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்பில் தான் இது உட்காரும். ஸ்டெப்பு மாதிரி தெரியுதா இந்த இடத்துல? இந்த ஸ்டெப்பில் தான் இது வந்து உட்காரும்.
அதான் நம்ம இதிலே ஃபிட் பண்ணிட்டோங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இப்படி விட்டு நம்பி உள்ளே தள்ளுறதுக்கு. ஸோ அதனால் நம்ம இப்படியே ஒட்டி போட்டுட்டோம். ஸோ போட்டதை கன்ஃபார்ம் பண்ணி ஓகே ஆயிடுச்சான்றதை மறுபடியும் கொஞ்சம் இதை வச்சு மறுபடியும் கொஞ்சம் இது பண்ணி பார்த்துக்கணும். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. நம்ம இதை வச்சு போடுறப்ப பார்த்தீங்கன்னா இது வளைஞ்சிக்கிச்சுன்னா சரியாக அதில் உட்காராது. அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து போடணும். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ இந்த நட்டை டைட் பண்ண டைட் பண்ண செயின் கொஞ்சம் இதாகிட்டே இருக்கும், அப்படியே கொஞ்சம் டைட் ஆகிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? டைட் ஆகிடுச்சு, தெரியுதுங்களா? ஸோ ஈவனாக பார்த்து உங்களுக்கு அதையும் சொல்கிறேன், எப்படி ஈவனாக செயின் வந்து ஒரே மாதிரி ரெண்டு பக்கமும் ஈவனாக எப்படி நட்டு டைட் வைக்கிறது அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ ஈவனாக பார்த்தீங்கன்னா எல்லா நட்டுமே நம்ம டைட் வச்சுட்டோம் ஓரளவு. ஓரளவு பாருங்க, செயின் ஒரு grip ஆகிற மாதிரி டைட் வச்சுட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுத்துகிட்டு இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும், ஐ மீன் இப்படி தெரியுதுங்களா? இந்த அளவை அப்படியே மாற்றாமல் அந்த பக்கம் கொண்டு போகணும். தெரியுதுங்களா? ஸோ இது மாதிரி செக் பண்ணிங்க அப்படின்னா அங்கிட்டும் இங்கிட்டும் இந்த வெளியே வர அந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கணும். இருந்துச்சுன்னா அந்த செயின் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒரே மாதிரி அந்த இதாகுங்க, தேயும். இல்லைன்னா ஒன் சைடு மட்டும் தேயிற மாதிரி இருக்கும். ஓவரால் வேலை முடிஞ்சுங்க. இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? இவங்க செயின் பாருங்கள், ஈவன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை ஃபிட் பண்ண போகிறோங்க. முடிஞ்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் இந்த பிளாக்கே ரெடி பண்ணிடலாங்க. சரி வாங்க வாட்டர் வாஷ் பண்ணுவோம். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கெரோசின் ஊற்றி ஃபுல்லாக அந்த ஆயில் கரை எல்லாமே கெரோசின் ஊற்றி கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருக்கேன் ப்ரெஸ்ஸில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் இந்த பக்கமும் பாருங்க எவ்வளோ டஸ்ட்டு. சோப்பு வாட்டர் வாஷ் பண்ண போகிறோங்க. சூப்பராக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணியாச்சுங்க. செம்மையாக பல பல பலன்னு இருக்கா. இந்த தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆனதுக்கப்புறம் செயினுக்கு ஆயில் விடணுங்க. பாருங்கள் ஆயில் ரெடி. இது தேங்காய் எண்ணெய் இல்லைங்க, 20/40 தான். ஸோ இதில் ஊற்றி வச்சுருக்கேன். சரி செயினுக்கு ஆயில் விடுவோமா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே இருக்கணுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும், ரொம்ப ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா க்ரீஸ் அடிக்கக்கூடாது. க்ரீஸ் அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் டஸ்ட்டு ஓவராக செயினில் ஃபார்ம் ஆகிக்கும். ஸோ ஆயிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் விடணும். ஆயில் ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம பிளாக்கி ரெடி ஆயிடுச்சுங்க, முடிஞ்சுங்க.
ஹாய்ங்க, எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக்கிக்கு செயின் லிங்க் சேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோங்க. நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட்டே சேஞ்ச் பண்ணாமல் செயினை கட் பண்ணி இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. ஓகேங்க, பாய், டாட்டா. எல்லோரும் சேஃபாக இருங்க. Love you, tata.